Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென்று என் கரங்களை தொட்டு விட்டாயா? தங்கமே, என் கரத்தை தொட்ட வேளையில் வரும் ஞாயிறில் உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. தங்கமே, உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது என்று நினைச்சிக்கோ. என் கைகளை பற்றிய வேளையில் உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது என்று நினைச்சிக்கோ. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என் மன கஷ்டத்தை போக்குங்கள் சாயி என்று சொன்னே அல்லவா? என் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லி ஒரு முடிவு கட்டுங்கள் சாயி என்று சொன்னேதானாய்? குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமாக இருக்க வழி சொல்லுங்கள் சாயி என்று பிரார்த்தனை பண்ணினாய் தானே? உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய மன வாழ்க்கை உன் விருப்பப்படி நடைபெறப் போகிறது. எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரப்போகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார். எதற்கும் பயப்படாதே, எதற்கும் மனம் வருத்தம் கொள்ளாதே. நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. நீ எதிர்பார்த்திருந்த அந்த தருணம் வந்துவிட்டது. உனக்கான மகிழ்ச்சியை நிரந்தரமாக தரப்போகிறேன். கண்ணீரை தொடச்சிக்கோ. எப்போதும் புன்னகையோடு இரு. வாழ்க்கையில் இனி உனக்கு துன்பங்கள் எதுவும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்றைக்குமே எல்லோரும் வாழ்க்கையில் பொறுமையோடு கவனத்தோடு வாழ்ந்து வந்தேங்கன்னா எந்த செயலாலையும் எதுவும் செய்ய முடியாது. அன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்ட அந்த அனுபவத்தை வச்சு இனி அந்த சங்கடங்கள் ஏற்படாத வரையில் பாதுகாக்கலாமே. அதனால் தான் சொல்கிறேன், என்னைக்கும் பொறுமையோடு இரு என்று. தங்கமே, உனக்குன்னு எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் நீ முடித்தாகணுமே. சீக்கிரம் எல்லாம் சரியாயிரும். அமைதியோடு இரு, பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. இங்கு என்னெல்லாமோ நடக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அது புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கே புரியும். உனக்கு எதிர்பார்த்து நான் செய்யவில்லை தங்கமே. செய்யணும் தோணித்து விட்டால் செய்து விடுவேன், நிச்சயமாக செய்து விடுவேன். என் செல்வமே, நீ ஏன் எல்லாத்தையும் உன் தலையில் வைத்து கொண்டுள்ளாய்? உன் அப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ வலி தாங்காமல் சில நேரம் கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருக்கும் வருத்தத்தினால் அல்ல, அல்லது உன் மனதிலிருந்து வருபவையும் அல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகிறது தங்கமே. என் செல்வமே, உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறுமானால் உடனடியாக மாறிவிடாது, ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உனக்கான விடியல் உன் அருகில்தான் உள்ளது. வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை பொறுத்திரு. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். நம்பு தங்கமே. உன் கண்ணீர் எல்லாம் முடியப் போகிறது. உன் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன் சாய் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. சந்தேகம் கூட வரக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு என்னுடன் தான் இருக்கிறது. என்னை மட்டும்தான் சார்ந்துள்ளாய் நீ. நான் உன்னை விட்டு எங்கு செல்வேன்? உனக்கு நான் நடத்த வேண்டியதை நடத்தி காண்பிக்கிறேன். நம்பு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நம்பிக்கை வீண் போகவே போகாது. என் பிள்ளைகள் என்னை நம்பித்தான் ஆகணும். சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் நிச்சயமாக தருவேன். நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாக்குவேன். செழிப்போடு வாழ வைப்பேன். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். நான் சொன்னால் சொன்னதை செய்வேன் தங்கமே. அதனால் நீ நிச்சயம் மகிழ்ச்சியை பெறுவாய். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை, வெற்றி என்னும் விதைகளை நட்டு வச்சுக்கோ. அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். இதுதான் தங்கமே இயற்கையின் விதி. தைரியமாக எழுந்திரு, தைரியமாக செல், தைரியமாக எதையும் செய், எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உனக்கு முன்னாலும் பின்னாலும் வரும்போது ஏன் பயப்படுகிறாய்? சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே போய்க்கொண்டே இரு. அனைத்தையும் நல்ல விதமாக முடித்து தருவேன். நீ இருக்க போகும் காலத்தில் விலகியவற்றையெல்லாம் மறந்து விரும்பியவற்றையெல்லாம் நேசித்து செலுத்துக்கோ. உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்கும். நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பின் தெரியும் நான் கூறுவது உண்மைதான் என்று. என் வாக்கு எப்போதுமே பொய்யாகாது. நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். அனைவரும் விரும்பும்படி வாழ்வாய். நடத்தியதும் நீதான், நடத்துவதும் நீதான், நடத்தப் போவதும் நான் நீதான். இவை அனைத்தும் நன்மை தருவாக தருவதாகவே இருக்கட்டும். உன் கர்ம வினைகள் விலகிவிட்டது. செல்வம் உன் வீடு தேடி வரும். மனதில் எப்போதும் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் சாய் விரும்புகிறேன் தங்கமே. என் ஆசீர்வாதத்தால் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இந்த சாயியின் அன்பு பரிசு வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு பிரகாசமான வாழ்க்கை துவங்கப் போகிறது. எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ கவலைப்பட்டாயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு உன் கையில் கிடைக்கப் போகிறது. மன நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சந்தோஷம்தானே? உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருக்க நான் துணையாக வருகிறேன். எப்போவும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது.
என உன் மனதில் நினைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். ஆடம்பரம் ஆபத்து தங்கமே, ஆடம்பரம் ஆபத்து, ஆடச் செய்துவிடும். ஆடம்பரம் பொய் பேச வைக்கும். ஒரு பொய்யல்ல, பல பொய் பல பொய் பேச வைக்கும். பொய் பேச பேச பொய் எது உண்மை எது என்று தெரியாமல் உண்மை மறைந்து பொய்யே பேசத் தொடங்கி விடுவாய். உலகத்தில் யாரும் நம்ப மாட்டார்கள். நடிப்பு மன்னி என்று கூறிவிடுவார்கள். இது தேவையா? உன்னிட்ட எவ்வளவு திறமை இருக்கிறது. அடுத்தவர்கள் பொய் பேசுவதை பார்த்து அவர்களை தட்டி கேட்கவும் வேண்டாம், நீயும் மாற வேண்டாம். வாழ்க்கையை எளிமையாக நடத்து, அழகாக நடத்து, எளிதாக நடத்து. நான் என்ற அகந்தை தானாய் ஒழியும் போது இந்த சாயி என்னும் தந்தை உன் கண்ணுக்கு நிச்சயமாக தெரிவேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும், உண்மைதானே? அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவரை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கோ. என் தங்கத்தின் தங்கமே, உன்னிடம் யாசகமோ உதவியோ யாராவது கேட்டு வந்தால் நிச்சயம் செய், அல்லது முடியவில்லை என ஒப்புக்கோ. ஆனால் யாரையும் ஒருபோதும் காக்க வைக்காதே. அது என்னை காக்க வைப்பது போல் ஆகிவிடும். சிந்தித்து செயல்படு. சோதனையை கண்டு தயங்காது, எல்லாம் நன்மைக்கே என்று நினை. நல்லதே நடக்கும். இழந்ததை நினைத்து வருந்தக்கூடாது. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். செல்வமே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனாலும் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. என் பிள்ளை வெற்றி, என் பிள்ளை வெற்றி பெற்ற பிள்ளை. வெற்றி உனது மட்டும்தான், வெற்றி உனதே தான் தங்கமே. நாளை மறுதினம் வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு தரும் அந்த பரிசை பெற்றுக்கோ, அதை நீ தக்க வச்சுக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.